காலையில் ஆதிரங்கம் போயிருந்தோம், ஈவினிங் திருவண்ணாமலை போயிருந்தோம். இப்போ மதியம் போகிறது melmalaiyanur அங்காளம்மன் கோவிலுங்க. அடுத்த ஸ்நாக்ஸ் வாழைப்பழம் கிடச்சிது. அப்படியே சாப்பிட்டு இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு melmalaiyanur கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். சிவபெருமானுக்கு பிரம்மஹஸ்தி தோஷமானது ஏற்பட்டதுங்க. அது நிவர்த்தியான ஸ்தலம் தான் இந்த கோவில்னு சொல்கிறாங்க. டீட்டெயில்டு story கோவிலுடைய வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். அமாவாசை அன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குமாமாங்க. நைட்டு ஃபுல்லாகவே பூஜை அடிக்கும். அம்மனுக்கு ஊஞ்சல் விழாலாம் நடக்கும். இதுதாங்க கோவிலுடைய விருட்ச மரம். அங்கே கொடுத்த பொங்கல் பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே இருக்கக்கூடிய சுவாமி வந்துட்டு கிட்டத்தட்ட 3000 வருடங்களுக்கு முன்னாடி உருவானதாகவும் புற்றிலிருந்து சுயம்பா உருவானதாகவும் சொல்கிறாங்க. கோவிலினுடைய குளமானது அக்னி தீர்த்த குளம்னு சொல்கிறாங்க. நான் ஃபஸ்ட் டைம் தாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கோயிலுடைய story ஹிஸ்ட்ரி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக படித்து பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் லன்ச் வேறு ஒரு கோவிலில் சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க.